ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் MK. நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது Mudivilla Kathaigal channel. இன்னைக்கு நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். அதில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குங்க, நிறைய சர்ப்ரைசஸும் இருக்குது. மறக்காமல் கடைசி வரைக்கும் கேளுங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதையினோட தலைப்பு மழையின் ரகசியம். சென்னை நகரின் நடுவே பழமையான ஓவியக்கூடம் ஒன்று இருந்தது. அங்கு ஆனந்த் தனது மனைவி ஸ்வேதாவுடன் வாழ்ந்து வந்தார். இருவரும் ஓவியம் வரையும் கலைஞர்கள். மழை பெய்து கொண்டிருந்த ஒரு இரவில் மின்சாரம் இல்லாததால் கலைக்கூடத்தில் இருந்து பக்கத்தில் உள்ள வீட்டிற்கு கையில் ஒரு மெழுகுவர்த்தியுடன் புறப்பட தயாராகினர். அந்த நேரத்தில் ஓவியக்கூடத்தின் கதவு திடீரென திறந்தது. உள்ளே நனைந்த உடையில் உச்சி முதல் பாதம் வரையில் தண்ணீர் சொட்ட சொட்ட ஒரு மர்ம நபர் நின்றிருந்தார். அதிர்ச்சியில் உறைந்த ஆனந்த் மற்றும் ஸ்வேதாவிடம் தான் சொந்த ஊரில் பிழைக்க வழியில்லாமல் ஊரை விட்டு ஓடி வந்து விட்டதாகவும், காலையில் இருந்து வேலை தேடியதில் களைப்புடன் பஸ் நிறுத்தத்தில் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும், திடீரென பலத்த மழை பெய்ததால் இங்கு வந்ததாகவும் கூறினான். மேலும் ஒரே இரவு மட்டும் இந்த கலைக்கூடத்தில் தங்கிக் கொள்வதாக கூறி மன்றாடினான். பரிதாபத்தால் அவனை தங்க வைத்துக் கொண்டனர். காலை விடிந்ததும் கதவை திறந்தபோது அந்த நபர் காணாமல் போயிருந்தார். ஆனால் அவன் படுத்திருந்த இடத்தில் ஒரு ஓவியம் கிடந்தது. மழையில் நனைந்த ஓர் இளம் பெண்ணின் மர்மமான உருவம் அதில் தீட்டப்பட்டிருந்தது. அந்த ஓவியத்தை பார்த்ததும் ஸ்வேதா கலங்கிப் போனார். ஏனென்றால் அந்த பெண்ணின் முகம் அவருக்கு மிகவும் பரிச்சயமாக இருந்தது. அன்றைய தினம் செய்தித்தாளில் அந்த ஓவியத்தில் இருந்த பெண்ணை போன்ற ஒரு பெண் காணாமல் போனதாக செய்தி வெளியானது. அது தனது கல்லூரி காலத்தில் மிக நெருக்கமான தோழியாக இருந்த சாந்தினி என்பது தெரிய வந்தது. இதனால் ஸ்வேதாவுக்கு சந்தேகம் வலுத்தது. காவல்துறையிடம் சென்று மர்ம நபர் மற்றும் ஓவியம் பற்றி தகவல் கொடுத்தார். இதற்கிடையில் அன்று இரவு அந்த மர்ம நபர் மீண்டும் ஓவியக்கூடத்திற்கு வந்தான். ஆனால் இம்முறை அவன் காவல்துறையிடம் சிக்கினான். காவல்துறையின் விசாரணையில் மர்ம நபர் தனது காதலி சாந்தினி காணாமல் போனதாகவும் அவளை தேடியே ஓவியக்கூடத்திற்கு வந்ததாகவும் சொன்னான்.
அவளை கண்டுபிடிக்க உதவி செய்யுமாறு வேண்டினான். காவல்துறை ஸ்வேதாவிடம் சாந்தினி பற்றி விசாரித்தனர். சாந்தினி நான் கல்லூரி படிக்கும் காலத்தில் தோழியாக இருந்தாள். ஆனால் கல்லூரி முடிந்ததும் இருவரும் தொடர்பில் இல்லை என்றும் கூறினாள். இதனால் மீண்டும் காவல்துறை அவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். இதில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை மர்ம நபர் சொன்னான். இதை கேட்டதும் ஸ்வேதாவும் காவல்துறையினரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். சாந்தினியை கொலை செய்ததாகவும் அவளது உடலை ஓவியக்கூடத்தின் பக்கத்தில் மறைத்து வைத்திருப்பதாகவும் ஒப்புக்கொண்டான். ஆனந்த் மற்றும் ஸ்வேதா காவல்துறையுடன் சென்று சடலம் இருப்பதாக கூறிய இடத்தை தேடினர். ஆனால் அங்கு எந்த சடலமும் இல்லை. இதற்கிடையில் அந்த மர்ம நபர் காவல்துறையிடமிருந்து எப்படியோ தப்பித்து ஓடிவிட்டான். அடுத்த சில நாட்களில் மீண்டும் செய்தித்தாளில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியானது. காணாமல் போனதாக கூறப்பட்ட சாந்தினி உயிருடன் இருக்கிறாள் என்றும், சாந்தினி உயிருடன் இருக்கிறாள் என்றால் அந்த மர்ம நபர் யார்? அவன் ஏன் ஓவியம் வரைந்தான்? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடி ஆனந்த் புறப்பட்டான். ஸ்வேதாவிடம் இதை பற்றி கேட்டபோது ஒரு ரகசியம் வெளியே வந்தது. ஸ்வேதாவுக்கும் சாந்தினிக்கும் இடையே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது. ஆனந்த் ஸ்வேதாவிடம் அந்த பணப்பிரச்சனை பற்றி கேட்டதும் அவள் தயங்கி தயங்கி பதிலளிக்கத் தொடங்கினாள். கல்லூரி காலத்தில் நெருங்கிய தோழிகளாக இருந்தவர்கள் ஸ்வேதா மற்றும் சாந்தினி. ஸ்வேதா கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று கனவோடு இருந்தாள். அவளது ஓவியங்கள் சர்வதேச கண்காட்சியில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதே அவள் லட்சியம். ஆனால் அவளிடம் அதற்கான பண வசதி இல்லை. ஒரு நாள் சாந்தினி ஒரு யோசனை சொன்னாள். அவளுக்கு நிறைய பணக்கார தொழிலதிபர்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்களுக்கு இந்த கலை சார்ந்த பொருள் மற்றும் ஓவியம் மீது தனி ஆர்வம் இருப்பதாகவும் அதற்காக எவ்வளவு பணம் கொடுத்து வேண்டுமானாலும் வாங்கி ரசிப்பார்கள் எனவும் உன்னுடைய ஓவியங்களை காட்டி லாபகரமான விலைக்கு விற்று கொடுப்பதாகவும் வருகிற லாபத்தில் எனக்கும் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்றும் சொன்னாள். ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகவே போய்க் கொண்டிருந்தது. சாந்தினி மூலம் ஸ்வேதாவுக்கு நிறைய பணம் கிடைத்தது. ஆனால் சில காலத்திற்கு பிறகு பணம் வருவது குறைந்தது. இது பற்றி ஸ்வேதா கேட்டபோது சாந்தினி ஓவியங்கள் முதலில் கவர்ந்த மாதிரி இல்லை என்றும் அதனால்தான் விற்க முடியவில்லை என்றும் சமாதானம் சொன்னாள். ஆனால் உண்மையில் அவள் ஸ்வேதாவின் ஓவியங்களை தன்னுடைய ஓவியங்கள் என்று பொய் சொல்லி அதிக விலைக்கு விற்று வந்தாள். இதை கண்டுபிடித்த ஸ்வேதா சாந்தினி மீது கோபமடைந்தாள். ஆனால் சாந்தினி ஸ்வேதாவை இதை பற்றி நீ வெளியே சொன்னால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டினாள். ஸ்வேதாவோ தான் ஏமாற்றப்பட்டதாலும் நம்பிக்கை துரோகம் செய்தது மட்டுமில்லாமல் தோழியே கொலை மிரட்டல் விடுத்ததால் மனம் உடைந்து போய் அங்கிருந்து வெளியேறினாள். அதிலிருந்து இருவரும் பிரிந்தனர். இந்த ரகசியத்தை அறிந்த ஆனந்த் அதிர்ச்சி அடைந்தான். தனது மனைவியிடம் இத்தனை நாள் இதை மறைத்ததற்காக கோபம் வந்தாலும் அவளது நிலைமையை புரிந்து கொண்டான். இதற்கிடையில் சாந்தினியிடம் காவல்துறை விசாரித்ததில் அவள் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காரணமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்ததாக தெரிவித்தாள். ஆனால் அந்த மர்ம நபரை பற்றிய எந்த தகவலையும் அளிக்கவில்லை. இப்போது இது மேலும் சிக்கலான விஷயமாக காவல்துறைக்கு மாறியது. அந்த மர்ம நபர் யார்? ஏன் அவன் சாந்தினியின் ஓவியம் வரைந்தான்? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடி ஆனந்த் புறப்பட்டான். அவன் சாந்தினியின் பழைய நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை ஆராய்ந்தான். ஒரு முதிய கலை விமர்சகரிடம் இதை பற்றி விசாரணை செய்தபோது அவர் ஒரு அதிர்ச்சி தரும் தகவலை கொடுத்தார். சில மாதங்களுக்கு முன்பு சாந்தினி தொன்மை வாய்ந்த கலைப்பொருட்கள், சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களை திருடும் பெரிய கொள்ளை கூட்டத்துடன் தொடர்பில் இருந்ததாகவும், சில பிரச்சனையால் அந்த கூட்டத்தின் தலைவன் அவளை தேடிக்கொண்டு இருந்ததாகவும் சொன்னார். இதை கேட்ட ஆனந்த் அதிர்ச்சியில் உறைந்து போனான். உடனே காவல்துறைக்கு இந்த தகவலை தெரிவித்தான். காவல்துறையினர் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். சாந்தினியை மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். ஆரம்பத்தில் அவள் மறுத்து வந்தாலும் அந்த கொள்ளை கூட்டத்தின் தொடர்பு பற்றிய தகவல் கசிந்தது தெரிந்ததும் உண்மையை ஒப்புக்கொண்டாள். சாந்தினியின் உதவியுடன் காவல்துறை மர்ம நபராக இருந்த அந்த தலைவனையும் கைது செய்தது. இருவரையும் பல்வேறு கோணங்களில் விசாரித்ததில் இத்தனை நாளாக குழப்பத்துடன் இருந்த அனைவருக்கும் தெளிவு கிடைத்தது. அது என்னவென்றால், சாந்தினி பணத்திற்காக அந்த கூட்டத்துடன் சேர்ந்து அவர்களுக்கு ஓவியங்களும் கலைப்பொருட்களும் சிலையும் திருடுவதற்கு உதவி செய்து வந்திருக்கிறாள். ஆனால் ஒரு முறை அவள் மிகவும் விலை மதிப்புள்ள பழங்கால ஓவியத்தை திருடினாள். அதன் மதிப்பை நன்கு அறிந்த அவள் இதை எப்படியாவது வெளிநாட்டில் உள்ள ஒரு பெரிய நிறுவனத்திற்கு விற்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினாள். இந்த விஷயத்தை எப்படியோ அந்த கூட்டத்தின் தலைவன் காதுக்குச் சென்றது. அவளிடம் அந்த ஓவியத்தை கொடுத்துவிட்டு இந்த ஊரை விட்டே ஓடிவிடு, இல்லையென்றால் உன்னை கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினான்.
பயந்து போன சாந்தினியோ தலைமறைவு வாழ்க்கைக்குச் சென்று விட்டாள். ஆனால் அவளிடம் இருந்த அந்த விலை மதிப்புள்ள ஓவியத்தை மீட்டெடுக்க அந்த கூட்டத்தின் தலைவனே களமிறங்கினான். அவளிடம் தொடர்பில் இருந்த அனைவரின் இடத்திற்கும் சென்று மறைமுகமாக அவளை பற்றி விசாரித்தான். அப்படி விசாரித்ததில்தான் அவள் தோழியாக இருந்தவள் ஸ்வேதா என்றும் அவளும் அவர் கணவரும் நன்கு ஓவியம் வரையக்கூடிய கலைஞர்கள் என்றும் தெரிந்து கொண்டு அன்று இரவு ஓவியக் கூடத்திற்கு வந்து அவள் இருக்கிறாளா அல்லது அந்த விலை மதிப்புள்ள ஓவியம் இருக்கிறதா என்றும் வேவு பார்ப்பதற்காக பொய் சொல்லி தன்னை உண்மையில் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் அன்று இரவு அங்கு தங்கினான். ஆனால் அவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவளும் இல்லை, அந்த ஓவியமும் இல்லை. பிறகு அங்கு இருந்த பொருட்களை வைத்து அவளின் உருவத்தை வரையத் தொடங்கினான். அவனும் இந்த கடத்தல் தொழில் செய்வதற்கு முன்பாக ஒரு சாதாரண ஓவியனாக இருந்தவன்தான். ஆனால் சாதிக்க முடியாமல் போன விரக்தியில் தவறான பாதைக்கு சென்றான். ஸ்வேதா நிச்சயமாக இதை பார்த்து அதிர்ச்சிக்குள்ளாகி உடனே தோழிக்கு தொடர்பு கொண்டு பேசி வீட்டிற்கு வரவைப்பாள் என்று திட்டம் போட்டு அங்கிருந்து வெளியேறியிருந்தான் மர்ம நபராக இருந்த கடத்தல் கூட்டத் தலைவன். இந்த சம்பவத்திற்கு பின்னர் நிம்மதி பெருமூச்சுடன் ஆனந்த், ஸ்வேதா இருவரும் தங்களின் கலை பயணத்தை தொடர்ந்தனர். ஸ்வேதா தனது திறமையால் புகழ்பெற்ற ஓவியக் கலைஞராக உயர்ந்தாள். மழையின் ரகசியம் என்ற பெயரில் அந்த மர்மமான இரவின் தொடக்கத்தில் இருந்து நடந்த அனைத்து சம்பவங்களையும் அடிப்படையாக கொண்டு ஒரு அற்புதமான ஓவியத்தை வரைந்தாள். அந்த ஓவியம் கலை உலகில் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. ஆனால் அந்த ஓவியத்தில் மர்ம நபரின் முகம் இடம்பெறவில்லை. ஏனென்றால் மழையின் ரகசியம் இன்னும் முழுமையாக அவிழ்க்கப்படவில்லை. மர்ம நபர் ஓவியக் கூடத்திற்கு வந்த இரவு அவன் முழுவதுமாக நனைந்திருந்தான். மழை அவனது அடையாளத்தை மறைத்திருந்தது போல் இந்த கதையும் ஒரு ரகசிய முடிவுடன் தொடர்ந்து கொண்டே இருந்தது. நன்றி.